ஏன்னா அருளை அருள் அருளை வளர்த்தவர்கள் வந்து முதன்மையானவர் யாருன்னா அன்புமணி அவர்கள் தான். நான் அன்புமணி அவர்களால் வளர்க்கப்பட்டவர் வந்து அருள் அவர்கள். அருள் வந்து அன்பு அண்ணன் அன்புமணி அவர்கள் பல பேரை வளர்த்திருக்கிறார், எனக்கு நல்லாவே தெரியும். அதுல வந்து அதிகமாக செல்லம் கொடுத்து வளர்த்து ஆளாக்கியது வந்து அருள் அவர்களை தான் நாமளும் கருதுறோம். இப்ப நான் இதை பொறுத்தவரையிலும் இப்ப ஐயா கூட இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பு கொடுக்குறாங்கன்னா அதை நம்ம வரவேற்கிறோம். ஐயாவுடன் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் பொறுப்பு கிடைக்குதுன்னா எனக்கு ஒரு மகிழ்ச்சி தான். அதே மாதிரி இப்ப நிறைய பேருக்கு பொறுப்பு போடப்படுகிறது அதுல ஒரு மகிழ்ச்சி தான். இன்னைக்கு எனக்கு ஒரு காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நாங்களாம் ஆரம்ப காலத்துல இருக்கும்பொழுது யாருக்கு பொறுப்பு கொடுக்குறதுன்னு ஆளை தேடிட்டே இருப்போம். இந்த திருக்குச்சூர் ஆர்வம் மாதிரி ஆட்கள் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அவங்க எல்லாம் குளிப்பாட்டி கொண்டு வந்து அவங்க எல்லாம் நாங்க பொறுப்புகளை வாங்கி கொடுத்து, இதே மாதிரி ஏ கே மூர்த்தி, இது மாதிரி நிறைய பேர் நான் தான் வந்து நிறைய பேர் கொண்டு வந்தேன். தமிழ்நாட்டுல பல பேர்களை வந்து உருவாக்கினவர்களை நான் பெருமையா அதை பேசிக்கல. இன்னைக்கு அவங்க பேசுறது இல்லைன்றதுக்காக தான் இப்ப நான் பேசுறேன். ரொம்ப ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் பேசுறேன். ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் நான் பேசுறேன். பல பேர் நான் கூட்டு வந்திருக்கேன். பல பேர் அரசியல்ல வந்து என்னை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா பல சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆரம்ப காலத்துல வந்து அவர்களை கொண்டு போய் அழைத்து கொண்டு வந்து உட்கார வச்சு அவர்களை பேச்சு பயிற்சி எல்லாம் கொடுத்து அவர்களை மேடைகள் ஏற்றி அழகு பார்த்திருக்கோம். அதெல்லாம் வந்து அதுல ஆளாக்கணும், எல்லாருமே ஆளாக்கிறதுல ஐயா சொன்னார் இல்லையா, நிறைய பேர் சட்டமன்ற, நாடாளுமன்ற அமைச்சர் பெருமக்களை உருவாக்கி தலித் எழுமலை பொன்னுசாமி எல்லாம் அமைச்சர்களாக்க அவங்க எல்லாம் நினைச்சு கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. அவங்க ஏ கே மூர்த்தி எல்லாம் கனவுலையும் நினைச்சு பார்க்க முடியாது. அவரையெல்லாம் உருவாக்கி காட்டி கூட ஒரு ஆர்வத்தோட சொன்னார். ஏ கே மூர்த்தி வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா அவ்வளவு மாலை மரியாதைகள் இருக்கும், அதிகாரிகள் கை கைகட்டி பொத்தி வாய் பொத்தி நிற்பார்கள், அதை நான் தூரத்திலே இருந்து பார்த்துக் கொண்டிருப்பேன், எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் என்று சொன்னார் இல்லையா. அடுத்த உண்மையான விஷயம். அதே மாதிரி நாங்க அதே அதே மாதிரி நாங்க ஐயா ஐயாவோட இருந்தவங்க எங்களுக்கு அந்த மகிழ்ச்சி தான் இருக்கு. நம்ம கூட இருந்தவங்க, நம்ம கூட வேலை செஞ்சவங்க மத்திய அமைச்சர் ஆயிருக்காங்க அப்படின்னும் போது நமக்கு அது பெருமையா தானே இருந்தது. நாம அதுக்காக வந்து சீறி எழுந்து நம்ம எல்லாம் வந்து கோவப்படல, யாருமே கோவப்படல. எனக்கு எல்லாமே நல்லா இருக்காங்க, நல்லா உச்சாரி கொம்புல இருக்காங்க, நல்லா வசதியா இருக்காங்க, வாய்ப்பா இருக்காங்க. நாம அது ஆரம்ப காலத்துல அவங்க எப்படி இருந்தாங்கன்னு எனக்கு தெரியும். இப்ப எனக்கு அதுக்காக நான் வருத்தப்படுறது இல்லையே, அவங்க நல்லா இருக்கிறது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. எனக்கு அதே அதே மகிழ்ச்சி. இப்ப எங்க அவரு தாய் உள்ளம், மருத்துவர் ஐயாவுக்கு தாய் உள்ளம். என்ன கேட்டா இன்னும் கேட்டா அன்புமணி ராமதாஸுக்கு அதிக தாய் உள்ளம் உண்டு. என்கிட்ட பலமுறை சொல்லியிருப்பார், நிறைய பேர் இதே மாதிரி இந்த கட்சிக்காக உழைத்தவர்கள் எல்லாம் மேல வரணும், எல்லாரும் வரணும், எல்லாம் உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்றத நினைக்கிற அந்த உள்ளம் வந்து அன்புமணி அடிக்கடி நான் பேசும்போது பார்த்திருக்கேன்.